Play Tamil ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்குமே என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Play Tamil மூலமாக ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சியை நான் இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று பார்த்தோமானால் அது கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி, அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த கிரகங்களோடு கூடிய ராகு கேது பயிற்சியையும் நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதிமான் மட்டுமல்ல, எந்த நிலையிலும் தன் நிலையிலிருந்து பின்வாங்காத கூடிய ஒரு அற்புதமான கிரகம்தான். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரமானார், வக்கரகதியானார். வக்கரமாவது என்றால் என்ன? தன் நிலையிலிருந்து பின்னோக்கி நகருதல். அந்த வகையில பார்க்கும்பொழுது சனி பகவான் வக்கரமாகி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகின்றார். இந்த வக்கரமாகி வக்கர நிவர்த்தி ஆகின்ற இந்த இடைப்பட்ட காலங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை தருகின்றார். பாருங்கள், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் குரு பிரகஸ்பதியை தான் குரு என்று சொல்வார்கள். அசுர குருவாக களத்திரகாரகன் சுக்கிரனை சொன்னாலும் கூட என்னுடைய சோழி பிரசன அனுபவத்துல சனி பகவானும் ஒரு குரு தான். அந்த வகையில் அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தார், ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து வாழ்ந்து பாருங்கள், நேர்மையாக இருந்து பாருங்கள், பொறுமையாக கடந்து பாருங்கள் என்றெல்லாம் சொல்லியவர் வக்ர நிவர்த்தியாகின்றார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியாகின்ற ஒரு அருமையான காலங்க. இது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம் சோழி பிரசன்னத்தின் மூலம். கன்னிராசி ஆன்மீக நண்பர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு காலகட்டம். மனிதன் அறிவு, திறமை, ஆற்றல் அத்தனையும் இருந்தாலும் கூட ஒரு காலகட்டத்திலேயே அத்தனையும் செயலற்று போவதை இருப்பதை நாம் பார்க்கிறோம். என்னதான் முயற்சி பண்ணாலும் வெற்றியை நோக்கி நகர்வதில்லை. நல்ல திருமண யோகம் கிடைத்தாலும் அந்த திருமணம் நிம்மதியை தருவதில்லை. நல்ல பிள்ளைகள் பிறந்தாலும் அந்த பிள்ளைகளால் நிம்மதி அடைவதற்கான சாத்தியக்கூறே இல்லாமல் போய்விட்டது. என்ன செய்வது என்று திகைத்து நிற்கும் போது இந்த மனம் இறைவனை நாடுகின்றது, இறைவன் சார்ந்த ஜோதிடத்தை நாடுகின்றது. கடலில் தத்தளிப்பவனுக்கு கலங்கரை விளக்கம் போன்றதுதான் இந்த சோழி பிரசனம். அந்த வகையில பார்க்கும்பொழுது சனி பகவான் கர்மகாரகன் மட்டுமல்ல, அதாவது இவனமான ஒரு நீதிமான் யாருமே இல்லைங்க. குரு என்றால் நமக்கு பிரகஸ்பதியும் அசுர குருவாகிய களத்திரக்காரர்கள் சுக்கிரனை நினைத்தாரும் தெரியும். என்னுடைய அனுபவத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானும் ஒரு குருதான். அருமையான ஒரு நிகழ்வை நடத்துகின்றார். திருக்கணித பிரகாரம் சனி பயிற்சி ஆனாலும் கூட அந்த இடைப்பட்ட காலம், அந்த இடைப்பட்ட காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வாழ்வியல் பாடத்தை தந்து விடுகின்றார். எப்பொழுதோ செய்த கர்மாவிற்கான பலனை இப்பொழுது தன் தலையில் வைத்து விடுகின்றார். அப்படிப்பட்ட அந்த சனி பகவான் வக்ரமானார். இப்போ பார்த்தீங்கன்னா வருகின்ற நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகின்றார் அல்லவா? அப்போ பார்த்தீங்கன்னா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது ரோக சனியாகத்தான் பயிற்சியானார். இப்ப பாத்தீங்கன்னா கண்டக சனியாக வக்ரமானார். திரும்ப கண்டக சனியிலிருந்து ரோக சனிக்கு திரும்பவும் தன்னுடைய பழைய நிலைக்கு திரும்புகின்றார். இது எப்படி இருக்கும் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு. அது மட்டும் இல்லை, மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் நாம் சேர்த்து தான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் என்று தான் சொல்லுவேன். அதாவது பிரகஸ்பதி குரு, களத்திரகாரகன் சுக்கிரன் வக்ரசனியாக இருக்கிற ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் குரு சுக்கிரன் வக்ரசனி ராகு நால்வரும் சாதகமாக இருக்கின்ற ஒரு அருமையான ஒரு சாதகம். பொன் வைக்கும் இடத்துல பூ வைக்கும் மாதிரி ஒரு நிகழ்வை தருகின்றார்கள். சஞ்சரிப்பதனால வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். இதுவரை பொருளாதாரத்திற்காக பிறரை நம்பி வாழ்கின்ற நிலை மாறி தொழிலை வாழ்க்கையை நல்ல முறை நடப்பதற்கெல்லாம் அந்த காலத்தில் பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகில் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அந்த நிலையை பார்க்கும் பொழுது ஒரு அருமையான ஒரு நிலையை தருகின்றார்கள் இந்த நான்கு கிரகங்களும். குறிப்பாக லாபஸ்தானத்தில் குரு உச்சம் பெற்றிருக்கிறார். அற்புதம் என்று தான் நான் சொல்லுவேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளை தடையையும் பிரச்சனையும் சந்தித்து வந்தீர்கள். அது திருமண முயற்சியாக இருக்கலாம், அந்த திருமணத்தில் ஒரு காதல் திருமணமாக இருக்கலாம், இல்லை தொழில் சார்ந்த முயற்சியாக இருக்கலாம், வெளிநாடு முயற்சியாக இருக்கலாம், என் தன் பிள்ளைகளை ஒரு உயர்ந்த நிலையில் பள்ளியில் சேர்க்கிற ஒரு முயற்சியாக இருக்கலாம். எந்த முயற்சியிலும் ஒரு தடையும் பிரச்சனையும் சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில் அந்த தடையும் பிரச்சனையும் படி படியாக உறங்குவதை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சொந்த வீடு அமைவதும் பாக்கியம் இந்த காலத்தில் உண்டு. வீடு அமைவதில் இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைவதை பார்க்கலாம். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளில் இருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். பூர்வீக சொத்து சம்பந்தமாக சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகுவதையும் இந்த காலத்தில் சந்திக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா களத்திரக்காரர்கள் சுக்கிரன் ஆதரவாகவே சஞ்சரிக்கிறார். ஒன்று போதுமே. இந்த ஒன்றே கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்தையும் உறவினர்கள் மத்தியில் ஒரு மதிப்பு மரியாதையும் ஏற்படுத்தும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். இது ஒன்று போதும். நாணயம் என்று சொல்லுவார்கள். எங்கு நாணயம் தவறி விடும்போது பதறி உங்க வாழ்க்கையில அந்த நாணயத்தை காப்பாற்றுவது, கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுகின்ற ஒரு அற்புதமான நிலை அமையும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் அதிசாரமாக லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற ஒரு நிலையும் இந்த சனி வக்ர காலத்துல தான். அதே நேரத்தை கடந்த கால மனக்கசப்புகள் மறைந்து மன நிம்மதி உண்டாகும். இது ஒன்று போதுமே. அந்த வகையில் பார்க்கும்போது நவ கிரகங்களில கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து கிரகங்கள் சுலப துணை இருப்பதனால வெற்றியை நோக்கி எளிதில் நகர்ந்து விடலாம். அதே நேரம் உறவினர்கள் மத்தியில் சில வகையில கருத்து வேறுபாடுகளும் மனக்கசப்புகளும் ஏற்படலாம். தவறான மனிதனுடைய சேர்க்கையை நோக்கி நகர்த்துவதற்கு யோகக்காரர்கள் ராகு இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. மனதில் விரக்தியும் ஒரு இனம் புரியாத ஒரு பயம் இருந்து கொண்டுதான் இருக்க, அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். மற்ற நான்கு கிரகங்கள் துணை இருப்பதனால வருகின்ற சனி பெயர்ச்சிக்குள் இடைப்பட்ட இந்த காலம் ஒரு நற்காலம், பொற்காலம். இவர்கள் கணவன் மனைவிக்குள்ள சில ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் சிலர் பிரிந்து விடுகின்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்களேன். வாழ்க்கையில் எதை பிரிந்தாலும் திரும்ப பெற்றுவிடலாம். இந்த கணவன் மனைவியுடைய அந்யோன்ய உறவு என்பதெல்லாம் ஒரு அற்புதம். என்னுடைய அனுபவத்தை பார்த்தீர்கள் என்றால் இந்த கணவனும் உறவு பிரிவு வரவே கூடாதுங்க. ஒரு எப்போ அக்னி சாட்சியை நம்ம திருமணம் பண்ணுறோமோ இறுதி காலம் வரை. காரணம் என்னென்னா, இடைப்பட்ட காலத்தில் கணவனின் அருமையை மனைவியும் மனைவியின் பெருமையை கணவனும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலம். இதை தவறவிட்டாலும் இனி பெறுவது கடினம் அல்லவா? கவலைப்படாதீர்கள். அதற்கும் கடத்தல்காரர்கள் சுக்கிரன் துணை இருப்பதனால பயப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்திலலாம் குரு பகவான் அதிசாரமாக பயிற்சியாக திரும்பவும் தன்னுடைய படையை நோக்கி நோக்கி நகர்கின்றார். குரு பகவான் வக்கரமும் சனி வக்கரமும் உயர காலத்தில் நடைபெறுவதனால வெளிநாடு யோகம் கிட்டுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க, நிதானமாக இருக்காங்க. தொழில் இல்லாமல் தலகியவர்களுக்கெல்லாம் அந்த தொழில் கிடைப்பதற்கான ஒரு நல்ல மாற்றம் பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் கணவர் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்த அந்யோன்யம் என்று சொல்லக்கூடிய அந்த குறைபாடு இருந்தாலும் கூட ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல நிலை ஏற்படும். நல்ல தசா புக்தி, இறையருளும் குருவருளும் துணையுமானால் இந்த சனி வக்கர பயிற்சி தொழிலில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். மதில் மேல் பூனையாக கலங்கி நின்றவர்களுக்கெல்லாம் தொழிலில் ஒரு உயர்ந்த உன்னதமான நிலையை நோக்கி வரும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமையும். அதே நேரம் நிதானமாக பொறுமையாக தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பதை சில கர சனி பகவான் நமக்கு உணர்த்துகின்றார். குரு பகவான் தருகின்ற பாடத்தை விட சனி பகவான் தரப்போகின்ற பாடம் அற்புதமான ஒரு பலனை தரும். நெருப்பு தொட்டால் சுடும், நமக்கெல்லாம் தெரியும். அதை தொட்டு பார்ப்பேன் என்பவர்களை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். தெய்வ அருளும் தன்னுடைய நிலையை உணர்ந்து கொண்டாலே போதும். நீங்க யார் என்பதை உங்களுக்கு புரிய வைக்கும். அதாவது தன்னை அறிதல் என்று சொல்வார்கள். தன்னை உணர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை சனி பகவான் தந்தார். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தொழில் ரீதியா மன ரீதியா உங்களுக்கு தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் நமக்கெல்லாம் தெரியும், கங்கை கங்கையை போன்ற புனிதமான நதி இல்லை என்று சொன்னாலும் கூட கங்கைக்கு ஈடான கங்கையை விட ஒரு படி உயர்ந்த ஒரு நதி என்று பார்த்தாலும் காவிரி. அதாவது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது காவிரி தொடங்கி க கடலில் கரைக்கின்ற இடைப்பட்ட கடற்க தூரம் பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய காவிரியுடைய படித்துறைகள் இருக்கின்றன. அந்த காவிரியில மூன்று முறை மூழ்கி ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை வழிபாடு செய்வீர்களால் ஒரு முறை இழந்ததை திரும்ப பெறுவதோடு நவ கிரகங்களுடைய பாதிப்பதை விடுதலை பெறுவது நிம்மதி தரும் என்றுதான் பாருங்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இப்ப கண்டக சனியிலிருந்து ரோக சனியாக வர வரப்போகின்றார் சனி பகவான். கடுமையான ஒரு பாதிப்புகள் தந்தாலும் கூட, ஆரோக்கிய குறைபாடுகளை நோக்கி நகர்ந்தாலும் கூட, சம்பாதித்தது எல்லாமே மருத்துவம் சார்ந்த செலவுகளாக இருப்பதனால ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானை வடமுருக வழிபாடு செய்வீர்களானால் அற்புதமான நற்பலனை பெறலாம்.